நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தமிழக உட்பகுதிகளின் சில இடங்களில் மழை மேகங்கள் தீவிரமடைய தொடங்கியிருப்பதை நம்மால் தெல்ல தெளிவாக பார்க்க இயல்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் தருமபுரி, கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை காண முடிகிறது. காரிமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அது மட்டும் அல்லாது நீங்கள் வந்து கிருஷ்ணகிரி அல்லது தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியின் வழியாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மழை வாய்ப்புகள் தொடர்பாக பிற்பகல் நேரத்திலேயே நம்ம மேலோட்டமாக சில விஷயங்களை பகிர்ந்திருந்தோம். அதில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை நம்ம மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தோம். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா தற்சமயம் கரூர் மற்றும் மணப்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. சில இடங்களில் வலுவான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஸோ அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களும் மறக்காமல் உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாநகரில் கூட சில இடங்களில் சாரல் தூறல் பதிவாகி கொண்டிருப்பதாக தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளின் சில இடங்களில் தரமான மழைப்பொழிவை இந்த வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. என்னை ஒரு வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள்னு பதிவு பண்ணுறாருன்னு உங்களுக்கு தோணலாம். உண்மையிலேயே இது கிடைத்து கொண்டிருப்பதற்கான காரணம் என்பது காற்று முறிவு தானே. என்னதான் இது வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் பதிவாகி இருந்தாலும் வடகிழக்கு பருவமழை கணக்கில் தான் இது வந்து எடுத்துக்கொள்ளப்படும். அதிலலாம் மாற்றங்கள் கிடையாது. டிசம்பர் இறுதி வரையில், அதாவது ஜனவரி ஒன்றுக்கு முன்பு வரையில் பதிவாகக்கூடிய அனைத்து மழை அளவுகளுமே வடகிழக்கு பருவமழை காலகட்டத்திற்கான பட்டியலில் தான் கணக்கில் வந்து வரும். ஆனால் மழை பதிவானதுக்கு ஒரு காரணம்னு இருக்கு இல்லையா? சுழற்சி வந்து எங்கேயோ இருக்குது, அது நேரடியான பலனை வந்து வழங்கலை. ஆனால் பொழுதும் உட்பகுதிகளில் ஏற்படக்கூடிய அந்த காற்று முறிவின் தாக்கத்தினால மழையானது கிடைக்கிறது. இதே போன்ற மழை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் கிடைக்க இருக்கிறது என்பது தான் உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். தென் உள் மாவட்டங்களிலும் நாளைக்கு நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு தேதி பார்த்திங்கனாக்கா இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு ஒரு பதினொன்று இருபது மணி வாக்கில் இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறேன். இந்த காணொலியில் நம்ம நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் செய்ய இருக்கிறோம். குறிப்பாக இப்போ நிகழ்நேர தகவல்கள் தொடர்பாக சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்திருக்கேன். இவை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சியானது கடல் பகுதிகளில் தான் இருக்குது. அந்த சுழற்சியானது வலுகுறைந்த நிலையில் அது நம்மளை வந்து நெருங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்குது. மீண்டும் வடகடலோர மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் அது வந்து வரலாம். ஆனால் அது வந்து வலுகுன்றிய நிலையில் தான் வரும், ஒரு அகடு என்கிற தன்மையில் வரும். அப்படி இல்லைனாக்கா அதற்கும் வலு குன்றிய ஒரு கிழக்கு திசை காற்றாக தான் அது வந்து வரும். அதனால் இருபத்தி ஆறாம் தேதி வாக்கில் அந்த கிறிஸ்மஸிற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் கிறிஸ்மஸை ஒட்டி இருக்கக்கூடிய சில நாட்களில். அதான் நம்ம முதல்ல எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தது இருபத்தி ஆறு தான். இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதிகளின் வாக்கில் நம்ம வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் கூட ஆங்காங்கே மழையை வந்து எதிர்பார்க்கலாம். தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கும். அதே போல் அடுத்த சுழற்சி உருவாகி அது நகர்ந்து வரும்பொழுது இலங்கை மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழைக்கான சாத்தியக்கூறுகளை இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்து பிறக்க இருக்கக்கூடிய ஜனவரி மாத முதல் வாரத்தில் ஏற்படுத்த இருக்கிறது. டெல்டாவும் அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பலனடையும். டெல்டாவின் கடலோர பகுதிகளும் ஓரளவிற்கு மழை பொழிவை பெறும் அப்படிங்கிறதுல வந்து மாற்றங்கள் கிடையாது. இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். கருத்துரை பகுதியில் நீங்கள் என்னென்ன கருத்துக்களை முன்வைத்திருக்கிறீங்களோ அந்த கருத்துக்களை படித்து அதற்கு நான் வந்து பதில் வழங்க போகிறேன். அதுதான் இந்த இரவு நேர காணொலியின் முக்கிய நோக்கமே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிகழ்நேர தகவல்களும் இருந்ததுனால நம்ம வந்து பகிர்ந்தோம். இந்த நேரத்துலேயும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. அதனால் அதை பகிர்றதற்கு ஒரு சந்தர்ப்பமானது நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். முதலாவதாக கடந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலியை நான் பதிவு செய்த பிறகு அதனுடைய கருத்துரை பகுதியில் நிறைய நண்பர்கள் வந்து சில தகவல்களை பகிர்ந்திருக்கீங்க. அதை உங்கள் கூட முதல்ல நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா மோகன்ராஜ் கணேசன் அப்படிங்கிற நண்பர் வந்து yesterday night around twenty centimetre rain in Vaiyappamalai Namakkal district அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்துருக்கிறாரு. ஆமாம், எனக்கு வந்து அவர் மெசேஜ் கூட அனுப்பியிருந்தார். நான் வந்து பார்த்தேன். அது தொடர்பாக பிற்பகல் நேர வீடியோவில் சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் செய்து கொண்டு இருந்தேன். வையப்பமலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் பதிவான அந்த இருநூறு மில்லிமீட்டர் அளவு மழை தொடர்பாகவும், அதே போல் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய அந்த மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் முந்நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவானது தொடர்பாகவும் ஒரு சில விஷயங்களை நான் மேலோட்டமாக உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். ஸோ அதை தான் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. பட் பிற்பகல் நேர காணொலியில் சவுண்ட் குவாலிட்டி பெட்டராக இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து பகிர்ந்துருந்தீங்க. ஆமாம், நானும் வந்து பிறகு கேட்டு பார்த்தேன். அதன் பிறகு மறுபடியும் மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி நான் அப்லோட்லாம் பண்ணினேன். எனக்கு வந்து இங்கே டேப்லெட்டில் கேட்கும் போது நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் அப்லோட் பண்ண பிறகு யூடியூப்பில் கேட்கும் போது அதில் ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கிறத என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதனால் அதை நான் வந்து மறுபடியும் அப்லோட் பண்ணி அதுக்கப்புறம் ரிமூவும் பண்ணேன். இது பிற்பகல் நேர காணொலிக்கு பிறகு மீண்டும் அதே காணொலியை கொஞ்சம் சவுண்ட் மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணி அப்லோட் பண்ணேன். பட் அது ஒர்க் அவுட் ஆகலை, அது என்னமோ தெரியல. அதற்காக நம்ம வந்து திரும்பவும் அந்த காணொலியை வந்து மேக் பண்ண முடியாது, அது முடிஞ்சது தான். ஸோ அதனால் இப்போ இருக்கிற காணொலிகள்லேருந்து நம்ம இன்னமுமே அந்த சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். அதுக்கப்புறம் ராஜா ராமா, திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியில் மழை பெய்யுமா? வாய்ப்பு இருக்கிறது. கொடைக்கானல் பகுதிகளை கூட நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன் பிற்பகல் நேர காணொலியில். சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அப்படி பதிவாகலைன்னா கூட அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில நாட்கள் வந்து மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். இவை போக விஷ்ணு முகில் அப்படிங்கிற நண்பர் வந்து ராம்நாடு மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் சாம்பக்குளம் கிராமம் முப்பது நிமிடங்களாக சரியான மழை, நேரம் பத்து முப்பது மணி அப்படிங்கிறத வந்து தெரிவித்திருக்கிறாரு. ஸோ இரவு பத்து முப்பது மணிக்கு ராம்நாடு மாவட்டத்தில், அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதுகுளத்தூர் வட்டத்தில் சாம்பக்குளம் என்கிற பகுதியில் வந்து நல்ல மழை வந்து பதிவாக இருக்கிறது. அதை அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார். உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதுக்கப்புறம் கார்த்திகேயன் பொன்ராஜ் விருதுநகரில் மூன்று மணி நேரம் கனமழை அப்படிங்கிற மாதிரி வந்து பகிர்ந்திருக்காரு. பட் விருதுநகர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. மேலும் அங்கே எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கிறது என்பது காலை நேர மழை அளவுகள் பட்டியல் வெளிவந்த பிறகு தெள்ள தெளிவாக நமக்கு தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் பாலாஜி அப்படிங்கிற நண்பர் வந்து மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி நல்ல மழை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கல்லுப்பட்டி பகுதியில் நல்ல வலுவான மழையே பதிவாக இருக்குது போல் அவர் அவரது பகுதி நிலவரத்தை நம்ம கூட ஷேர் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படியே இந்த தஞ்சை டெல்டாவுக்கு அப்படின்னு சொல்லி ஆர்ஜே கார்த்திக் அவர் வந்து சொல்லியிருக்காரு, கேட்டிருக்காரு, ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. தஞ்சை டெல்டாவிற்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் கூட உட்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஸோ மழையானது வந்து பதிவாகலாம், அதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. பட் நம்ம முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டியது எப்போனாக்கா, இப்போ இந்த இருபத்தி ஆறாம் தேதி அல்லது இருபத்தி ஏழாம் தேதிகளின் வாக்கில் இந்த சுழற்சி வலுகுறைந்த நிலையில் நம்மளை நெருங்கும் பொழுது மழை பதிவாகுது இல்லையா? ஸோ அந்த காலகட்டத்தில் ஆவரேஜ் மழை தான் வந்து பதிவாகும். பட் ஆன பொழுதும் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் சில இடங்களில் கன்வர்ஜென்ஸ் பெட்டராக இருக்கிற பட்சத்தில் ஓரளவிற்கு கணிசமான அளவு மழை கூட பதிவாகலாம். எழுபது மில்லிமீட்டர் எண்பது மில்லிமீட்டர் அளவு மழை கூட நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அது வந்து ஒரு சாதாரண அளவு மழை தான் என்னை பொறுத்த வரைக்கும். பட் ஒவ்வொருத்தருடைய எக்ஸ்பெக்டேஷன் வேறு மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் இதை நான் வந்து சொல்கிறேன், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. அப்புறம் பிஎல் அமுதா அப்படிங்கிறவங்க வந்து ஐயா கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் என்னுடைய கிறிஸ்மஸ் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா வி முருகன் வி முருகன் அப்படிங்கிற நண்பர் வந்து அருப்புக்கோட்டை பிடிகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ என்ன சொல்ல வந்திருக்கிறாருன்னு எனக்கு வந்து தெரியல. பட் அருப்புக்கோட்டையிலே மழை மேகங்கள் வந்து பதிவாகி வந்தது. அருப்புக்கோட்டை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் சிவபிரகதீஷ் சிவபிரகதீஷ் அப்படிங்கிற நண்பர் வந்து கரூர் மாவட்டம் மழை வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. கரூர் மாவட்டத்தில் ஆல்ரெடி மழை மேகங்களை நல்லா பார்க்க முடியுது. நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் பகுதியில் மழை பதிவானுச்சா இல்லையாங்கிறத. அப்படி பதிவாகலைனாக்கா நீங்கள் காத்துருங்க. நாளைக்கும் கண்டிஷன்ஸ் வந்து உட்பகுதிகளுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம வந்து சொல்ல வரோம். ஸோ உட்பகுதிகளில் நாளைக்கும் வந்து இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நாளைக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இது வந்து ஒரு தற்காலிகமாக ஏற்பட்ட அந்த அமைப்பின் காரணமாக பதிவாகக்கூடிய மழை தான். இதை நான் ஏற்கனவே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். சுழற்சி எங்கேயோ தான் இருக்குது. காற்று முறிவுனால் கிடைக்கக்கூடிய மழை எந்த பகுதிகளில் கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான், மகிழ்ச்சியோட, வேறு வழி இல்லை நமக்கு. அதுக்கப்புறம் ஜோ கார்ட்டூன் தமிழ் அப்படிங்கிற நண்பர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் தெற்கில் மழை வருமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. வருங்காலங்களில் நிச்சயமாக வரும். தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. அடுத்த சுற்றில் உறுதியாக உங்களுக்கு மழை காத்திருக்கிறது. மாலா சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒருத்தவங்க வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஏன் இவ்வளவு கோபம் பரவலாக அழுத்தி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் இல்லை, திடீர்னு எனக்கு அந்த பழைய வாய்ஸ் வந்து பிக்கப் ஆனிச்சு. இப்போ ரொம்ப நாள் எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால என்னுடைய வாய்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு மாதிரியாக கனகனன்னு இருந்தது. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லாமல் வாய்ஸ் வந்து எடுக்க முடியுது. கனமழை அப்படின்னு நான் வந்து அடிக்கடி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவேன். அண்ட் அந்த மாதிரி தான் இருந்தது. அந்த ஸ்டாமும் பார்த்திங்கனாக்கா ஓரளவுக்கு இன்டென்ஸாக இருந்ததுனால அந்த பரவலாக அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அழுத்தி சொல்கிறேன், வேறு எதுவும் வந்து கிடையாது. அது நம்ம பொதுவாகவே பதிவு பண்ணுறது தான். பட்டு இப்போ கொஞ்ச நாள் இடைவெளி விட்டு அந்த மாதிரி நான் கொஞ்சம் அழுத்தி சொன்னதுனால உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கதிரேசன் தங்கவேல் அப்படிங்கிற நண்பர் வந்து பொள்ளாச்சி ஆழியார் பகுதிகளில் மழை வருமா சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம் ப்ரோ. பட்டு நம்ம கிட்டத்தட்ட வடகிழக்கு பருவமழையினுடைய இறுதி கட்டத்தை எட்டிவிட்டோம். இதற்கு பிறகு சாதகமான அமைப்புகள் வருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன் வர்றதுனால நம்மளால் தென் மாவட்ட மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்த முடிகிற அளவிற்கு மேற்கு மாவட்ட மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்த முடியாது. சுழற்சிகளினுடைய நகர்வினாலோ அல்லது காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய அந்த மாறுதல்களாலோ மழை பதிவாக வாய்ப்புகள் இருந்ததுன்னா நிச்சயமாக உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கப்புறம் மணி எஸ் ஒய் எயிட் பி, எள்ளு விவசாயம் செய்வதற்கு மழை ஏற்றதாக இருக்குமா இல்லை அதிகம் பெய்யுமா தெரிவிக்கவும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நம்மகிட்ட முன் வச்சிருக்கிறாரு. ரெண்டு மணி நேரத்திற்கு முன்பாக இந்த கமெண்ட் அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ மழை வந்து பதிவாகும், அதற்கான வாய்ப்பு வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அடுத்த சுழற்சி எப்படி லோவர் லாட்டிடியூடில் நகர்ந்து போகுது அப்படிங்கிறத பொறுத்து, எந்த இடத்துல கன்வர்ஜென்ஸ் பெட்டராக இருக்குங்கிறத பொறுத்து அந்த மழை வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். நீங்கள் கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இல்லைனாக்கா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஓரளவிற்கு ரொம்ப பெரிய அளவிலான பாதிக்கும் வகையிலான மழையை வந்து எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. கடலோர பகுதிகள் அதிகமான பெனிஃபிட்டை வந்து அடையும். அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய உட்பகுதிகளும் ஓரளவுக்கு பெனிஃபிட் அடையும். நீங்கள் கடலோரத்துலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கணக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செண்பக பாண்டியன் அப்படிங்கிற நண்பர் வந்து துறையூர் கொல்லப்பட்டி பகுதியில் சுமாராக மழை அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகேசன் அழகேசன் அப்படிங்கிற நண்பர் வந்து தூத்துக்குடி வடக்கு புதூர் மிதமான மழை அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காரு. ஸோ தூத்துக்குடி மாவட்டத்தில் வடக்கே இருக்கக்கூடிய புதூர் மாதிரியான பகுதிகளில் கூட மிதமான மழை அப்படி பதிவாகி இருக்கிறதுங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அப்புறம் துரைமுருகன், பெரம்பலூர் மாவட்டம் நாளைக்கு மழை இருக்கா, வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நம்மளால் ஈஸியாக சொல்ல முடியுது. பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் நாளைக்கும் வந்து மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கிறது, உட்பகுதிகளில் இருக்குது. அதுக்கப்புறம் தாம் வேலாயு இமானுவேல் சார், இந்த காலகட்டத்தில் முன்பு காற்று முறிவு மழை பதிவாகி இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு. ஏன் பதிவாகலை? பதிவாகி இருக்கிறதே. ஃபெத்தாய் புயல் அது வந்து நம்ம விட்டு விலகி போணுச்சு இல்லையா? ஸோ அப்போ கூட பார்த்திங்கனாக்கா உட்பகுதிகளில் சில இடங்களில் மழையெல்லாம் வந்து பதிவானுச்சு இதற்கு முந்தைய ஆண்டுகளில். ஸோ டிசம்பர் மாதத்தில் காற்று முறிவுனால மழையே கிடைக்காதுன்னெலாம் கிடையாது. சுழற்சிகள் வந்து அப்படி இப்படி இருந்ததுனாக்கா இந்த மாதிரிலாம் வந்து மழையெல்லாம் வந்து பதிவாகும். ஸோ அதனால் இது வந்து எப்படி சொல்கிறதுனா நடக்காத ஒரு விஷயம்னு கிடையாது. நம்ம என்னென்னலாம் பார்க்குறோமோ அது எல்லாமே ஒரு காலகட்டத்தில் நடந்திருக்கும். பட் அது நமக்கு தெரிஞ்ச காலகட்டமாங்கிறது தான் இங்கே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற டேட்டாஸை வச்சு நம்ம ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தகவல்கள் வரைக்கும் நம்மளால் வந்து எடுக்க முடியுது. சென்னை மாதிரியான பகுதிகள், சில முக்கிய நகரங்கள் இருக்குது இல்லையா, கோயம்புத்தூர் மாதிரியான நகரங்கள், இவைகளுக்கெல்லாம் கிட்டத்தட்ட இரநூறு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நெருக்கத்தில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் கூட நம்மக்கிட்ட வந்து இருக்கும். இப்போ பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சியில் இருந்த காரைக்கால், புதுச்சேரி மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸ் எல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்ததாக இருக்கும். அதுவே பார்த்திங்கனாக்கா இப்போ சோழிங்கநல்லூரில் இருக்கக்கூடிய ஒரு டேட்டாவை நம்ம வந்து எடுக்கணுன்னாக்கா அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்த டேட்டாவை வந்து இருக்காது. சென்னை மாநகர்னால் நான் சொல்கிறது நுங்கம்பாக்கம் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸ் வந்து பழைய டேட்டாஸே கிடைக்கும். ஆனால் துரைப்பாக்கம் இப்போ ஓஎம்ஆர் இருக்குது இல்லையா, ஒக்கியம் துரைப்பாக்கம், இப்போ சமீபத்தில் வந்து அதிக அளவிலான மழை வந்து சென்னையில் பதிவானுச்சுன்னா அதில் வந்து மேக்ஸிமம் அளவிலான மழை வந்து தெற்கு சென்னை பகுதிகளில் பதிவாகும் போது துரைப்பாக்கம் தான் அதிக பெனிஃபிட்டை வந்து அடையுது. மிக்ஜாம் புயல்லே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ துரைப்பாக்கத்தில் அதிக அளவிலான மழை அந்த காலகட்டத்தில் வந்து பதிவாகி இருந்தது. அவைகளுக்கெல்லாம் எத்தனை ஆண்டுகள் டேட்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா அது வந்து குறைவு தான். ஸோ இப்படி தான் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வகையில் உங்களுடைய கேள்விக்கான பதில் என்பது இதற்கு முந்தைய காலங்களிலும் டிசம்பர் மாதத்தில் இடியுடன் கூடிய மழையானது உட்பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது, பதிவாகாமல் இல்லை. அதன் பிறகு சத்யன் கேபி அப்படிங்கிற நண்பர் வந்து வந்தவாசிக்கு மழை வருமா, நான் வேர்க்கடலை விதை போடலாமா? எனக்கு அது ப்ரொசீஜர் என்னன்னு தெரில. பட் என்னென்னா நம்ம அந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த சுழற்சி கொஞ்சம் கிட்டக்க வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லையா, அது வீக்கனாகி தான் வருது. அதனால் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்த முடியாது. ஆனால் மழையை வந்து கொடுத்துரும். உங்களுக்கு எந்த அளவிற்கு மழை வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து தெரியல. அதை நீங்கள் மறக்காமல் அடுத்த வீடியோவினுடைய கருத்துரை பகுதியில் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். தென்காசி மாவட்டத்தில் காற்று பகுதியில் மேற்கு காற்று வீசுகிறது. தென்காசி மாவட்டத்தில் காலை அல்லது மாலை வேளையில் காற்று முறிவு மழை பதிவாகும் பதிவாகுமா சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ கண்டிஷன்ஸ் பெட்டராக இருந்ததுன்னா, ஏன்னா இப்போ சுழற்சி வந்து அதோடைய டைரக்ஷனை மாற்ற போகுது. முன்னாடி இருந்த மாதிரி அந்த புல் எஃபெக்ட் ட்ரெயின் வந்து ரெக்கார்ட் ஆகுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது நகரக்கூடிய திசை என்பது வட வடகிழக்காக இருந்தது. அதனால் காற்று வந்து மேற்கு திசையிலேருந்து அழகாக உள்ள வந்து வந்தது. இப்போ அப்கமிங் ஹவர்ஸில், அதாவது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கு பிறகு அது அதனுடைய நகரும் டைரக்ஷனை மாற்றிக்க மாற்றிக்கும். அது வந்து நம்மை நோக்கி நகரும். ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கனாக்கா காற்றின் திசையில் அந்த பகுதிகளுக்கு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாது. ஒருவேளை அதற்கான அமைப்பு இருந்ததுன்னா நம்ம வந்து பகிர்வோம். இவை போக முத்தீஸ்வரன் அப்படிங்கிறவங்க நண்பர் வந்து மதுரையில் லைட் ட்ரெயின் அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு நன்றி. அப்புறம் கோவிந்தராஜன் சி அவர் வந்து நம்ம பக்கத்தை முகநூல்லேருந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து சொல்லியிருக்காரு, கடலூரில் மழை வாய்ப்பு உண்டா சகோ, இன்னும் எவ்வளோ மழை தான் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ராஜா ராமன் அவர் வந்து கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக கடலூரில் வந்து பெரிய அளவில் இந்த வருஷம் வந்து மழை வந்து பதிவாகலைங்க. அதை ரொம்ப ஒத்துக்கணுங்க. நிறைய பேருக்கு பார்க்கும்போது அப்படி தெரியும். இந்த புயல் இருந்ததில் லாஸ்ட்டு இப்போ ஃபெஞ்சல் புயல் அது வந்தப்போ கூட பார்த்திங்கனாக்கா பாண்டிச்சேரியில் கொடுத்த அளவிற்கான மேசிவான ரெயின்ஃபால் வந்து கடலூரில் வந்து பதிவாகலை. பட் மேசிவாக இருந்தாலும் அது வந்து it it will cause damage அப்படிங்கும் போது அதனால் பாதிப்புகளும் இருந்தது, நிறையவே பாதிப்புகள் இருந்தது. புதுச்சேரியிலே அந்த அளவுக்கு தண்ணிலாம் வந்து தேங்கி நின்றது அப்படிங்கும்பொழுது அப்போ கடலூரில் பார்த்திங்கனாக்கா அப்போ பெரிய அளவில் மழை வந்து பதிவாகலை. அந்த சர்க்குலேஷன் லேண்ட்ஃபால் அந்த கடலில் நின்ன போது தான், அதாவது அந்த கடலோரத்துலேயே அது வந்து நின்றுட்டு இருந்தது இல்லை, அப்போ தான் பார்த்திங்கனாக்கா கடலூரில் வந்து மழை வந்து ரைஸ் ஆக ஆரம்பிச்சிது. ஸோ அப்போ கூட பார்த்திங்கனாக்கா ரொம்ப மேசிவ்னு சொல்ல முடியாது, த்ரீ ஹண்ட்ரட் எம்எம் ஆஃப் ரெயின்ஃபால்லாம் தாண்டல கடலூர் பகுதியில். அதன் பிறகு விழுப்புரம் மாவட்டத்தில் அது வந்து சூப்பரான மழைப்பொழிவை வந்து கொடுத்தது. அதற்கு முன்பாகவே திண்டிவனம், மயிலம் இந்த சரௌண்டிங்ஸ் வந்து அதிக பெனிஃபிட்டை வந்து அடைஞ்சிட்டு விழுப்புரம் நகரப்பகுதியும் பார்த்திங்கனாக்கா அடுத்தடுத்து அந்த சுழற்சி நகரும் போதெல்லாம் அது வந்து மழை வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட நான் கேள்விப்பட்ட வரைக்கும் விழுப்புரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் பள்ளிகள் திறப்பதற்கே பத்து நாட்களுக்கு மேலாகிவிட்டதாக எனக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்தது. ஸோ அந்த மாதிரியான மழைப்பொழிவு அது அந்த பகுதிகளில் ஏற்படுத்தியிருக்கிறது. பட் கடலூரில் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மழை வந்து பதிவாகலைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பட் ஓவரால் டேட்டா வச்சு நம்ம வந்து கார்லேட் பண்ணோம்னா அது வேறு மாதிரி இருக்கும். கடலூர் பகுதிக்கு மழை வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குது. அடுத்த நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். பட் நீங்கள் பயப்பட வேணாம், அது அச்சுறுத்தும் வகையிலான ஒரு மழையாக இருக்காது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதன் பிறகு பிற்பகல் நேர காணொலியில் நீங்கள் கேட்டிருந்த கேள்விகளுக்கு நான் வர்றேன். நாகவிஷ்ணு ஹாய்ன்னு சொல்லியிருக்காரு. ஹாய் நாகவிஷ்ணு. அதுக்கப்புறம் சார் காரைக்கால் மாவட்டத்தில் நல்ல ஹோட்டல் இருந்தால் சொல்லுங்கள். நான் என்னங்க ஹோட்டல் ரூம் புக் பண்ணுறதுக்காக சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன், நல்ல ஹோட்டலை நான் எங்கே போய் தேடுறது? நீங்கள் நெட்டில் பார்த்தா தெரியும். இப்போ நாங்களே சென்னையில் போய் சமயத்தில் போய் தங்குறோம். சும்மா ஒரு இதுவாக பதில் சொல்கிறோம் உங்களுக்கு. சென்னைக்கு இப்போ அடிக்கடி நான் வந்து போயிட்டு வரேன். இப்போ நம்ம வீடு இருக்குது, அது வேறு விஷயம். பட் சிட்டிக்குள்ளே போய் சில இப்போ அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இப்போ மருத்துவ விஷயங்களாக நான் போய் தங்கணுன்னாக்கா அப்போ பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய இடத்துல தான் நான் வந்து ரூம் வந்து புக் பண்ணிக்கிறேன். அது ஆன்லைனில் பார்த்து தான் புக் பண்ணுறேன். பெரும்பாலும் ஆன்லைனில் பார்த்துட்டு நீங்கள் அந்த இதோட ரேட்டிங்கெல்லாம் பார்த்துட்டு நல்ல ஒரு ஹோட்டலாக நீங்கள் கண்டுபிடிச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த ஹோட்டலோட நம்பரை வந்து கூகுளில் கிடைக்குதான்னு சொல்லி பாருங்கள். டைரெக்டாக அவங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. அப்போ உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கன்சிடரபுளாக கம்மியாக இருக்கும். இது என்னுடைய ஐடியா உங்களுக்கு கொடுக்குறேன். இதுக்கும் நம்ம சேனலுக்கும் சேனலில் இருக்கிற கண்டென்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. பட் நீங்கள் கேட்குறதுனால நீங்களும் தொடர்ச்சியாக நம்ம காணொலிகளில் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஆலோசனையை நான் வந்து வழங்குறேன். ஏற்கனவே நான் நிறைய முறை வெளியூர்களில் போய், குறிப்பாக சென்னையில் போய் அங்கங்கே ரூம் போட்டு ஹோட்டலில், அது வந்து மருத்துவ நிமித்தமாக தான்,
உடன் உடன் இருப்பவர்களுக்கு மருத்துவ சிகிச்சையின் காரணமாக இல்லை டெஸ்ட்டு பண்ணும் போதெல்லாம் பக்கத்தில் போய் தங்கிப்போம் ஒரு ரூம் போட்டு. ஸோ அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்பது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெட்டில் பாருங்கள், அகோடா மாதிரி வெப்சைட் இருக்குது, அதில் பாருங்கள், மேக் my ட்ரிப்பில் பாருங்கள். பட் அதில் நல்ல ரேட்டிங் இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸை நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணுங்கள். அதுதான் நான் வந்து சொல்கிறது. அதுக்கப்புறம் சரவணன் எஸ், மதுரை சிட்டி கடும் புழுக்கம் including night time rain chance அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் போட்டிருக்காரு. ஆக்சுவலாக மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் நல்லாவே மழை மேகங்கள் பதிவாகி வந்தது, திருமங்கலம் மாதிரியான பகுதிகளில். இப்போ பார்க்கும்போது பெரிய அளவில் மேசிவான ஸ்டாம் இருக்கிற மாதிரி தெரில. பட் லேசான மழை பதிவானதை நண்பரே ஒருத்தர் பகிர்ந்திருந்தார் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. சரவணன் சரவணன், திண்டுக்கல் கிழக்கு மழை இருக்குமா ப்ரோ? இது வந்து போன காணொலியிலேயே அந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு நான் பதில் வழங்கியிருக்கிறேன். ஸோ அதிலேருந்து தான் நிறைய பேர் இதுலேயும் வந்து காணொலிகள் இந்த கேள்விகள்லாம் வந்து முன்வைக்கிறீங்க. ஸோ அதனால் இப்போ நம்ம அதிலேருந்து மாறுபட்டு இருக்கக்கூடிய கேள்விகளை நம்ம வந்து பார்க்கலாம். ராஜா தரணீஷ் அவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் நாமக்கல் மாவட்டம் நேற்று இரவு சாரல் மழை எருமப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, எருமப்பட்டியில் நேற்று வந்து சாரல் மழை வந்து பதிவாக இருக்கிறது. இன்றுமே நாமக்கல்லில் ஓரளவிற்கு மழை பதிவாக இருப்பதாக தான் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதிவாக இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளின் வாயிலாக நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. பார்க்கலாம், முழுமையான மழை அளவுகள் பட்டியல் வரும்பொழுது நமக்கு தெல தெளிவாயிடும். டேனி சிவா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கோடை காலம் எப்படி இருக்கும் ப்ரோ? இதை பற்றி தனி வீடியோ ஒன்று போடவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோடை காலம் மழை, வடகிழக்கு பருவமழை அனைத்தும் எப்படி இருந்தது என்பதை பற்றி ஒரு வீடியோ போட வேண்டும். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க ப்ரோ? விருப்பம் இருந்தால் கூறலாம், இருந்தால் வேண்டாம் ஸோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் எல்லாத்த பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பட் அதற்கான நேரம்னு ஒன்று நமக்கு கிடைக்கணும் இல்லையா? அதுக்கு நம்ம கொஞ்சம் மழையெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும் போது தான் அதெல்லாம் வந்து பண்ண முடியும். இப்போ கூட மழை வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது இன்டீரியர்ஸில் நம்ம வந்து போஸ்ட் போட்டுட்ருக்கோம். இப்போ கூட உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் வழங்கிட்டுருக்கேன். இதெல்லாம் எப்போ இந்த கண்டிஷன்ஸ்லாம் சேஞ்ச் ஆகுதோ அப்போ நம்ம கண்டிப்பாக நிறைய விஷயங்களை புதுசாக செய்யலாம். ஜனவரியில் நம்ம பண்ணலாம். ஜனவரியில் இப்போ இந்த ஒரு ஆக்டிவ் ஸ்பெல் இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம கேப் கிடைக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த கேப்பில் நம்ம வந்து நிறைய விஷயங்களை பகிரலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பற்றியும் பகிரலாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பற்றியும் நம்ம வந்து நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம். சங்கரபாண்டியன், நேற்று என்னுடைய கேள்விக்கு சிறப்பான விளக்கம், நன்றி தம்பி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நன்றி நன்றி. நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்கன்னு கூட எனக்கு வந்து தெரியல, இப்போ எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அது அப்படி தான் ஒரு ஒரு நாள் இரவுமே இப்போ நீங்கள் ஏற்கனவே இருந்த காணொலிகளில் இன்றைக்கி நீங்கள் என்னென்னலாம் கேள்வி கேட்டிருக்கீங்களோ அதுக்கு பதில் வழங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நான் வந்து கொண்டுட்டு போகணுன்னு ஆசைப்பட்றேன். நீ உங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கும். ஒரு காணொலியை பார்த்தோம், அவர் ஏதோ சொல்கிறாரு, அது அப்படியே ஏதோ ஒன்று போயிட்டுருக்கு அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை முன்வைத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுப்பேன். அதுக்கு நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லலாம். நன்றி, உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தொடர்ந்து தாருங்கள் சங்கரபாண்டியன் அவர்களை. அதுக்கப்புறம் ராஜு ராஜி அப்படிங்கிறவங்க வந்து கள்ளக்குறிச்சி தெற்கு நேற்று இரவு மழை சாரல் அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்துருக்கிறாங்க. ஸோ ராஜு ராஜி அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அவங்க பகுதியின் நிலவரத்தை அவங்க நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் மறக்காமல் அவங்க ஊரின் பெயரையும் பகிருங்க. எப்பேற்பட்ட ஒரு ஊராக இருந்தாலும் நீங்கள் வந்து மறக்காமல் அந்த ஊரினுடைய பெயரையும் பகிரும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களும் தெரிஞ்சுப்பாங்க. உங்கள் ஊருக்கே பக்கத்தில் கூட இன்னொருத்தவங்க இருக்கலாம். ஸோ கள்ளக்குறிச்சி தெற்கு அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுபோல் நீங்கள் ஊர் பேரையும் நீங்கள் சேர்த்தே சொல்லலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தெற்கில் எங்கள் ஊர் பேர் தான் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லுங்கள். பொய்யாமொழி அப்படிங்கிறவங்க வந்து உங்கள் காணொலி சரியாக கேட்கவில்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஆமாம், பிற்பகல் நேர காணொலி இந்த மாதிரி ஏதோ ஒரு சொதப்பல் இருந்திருக்கு சவுண்டு. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் அந்த வீடியோவில். நீங்கள் கண்டிப்பாக கேட்டுட்டு தான் அதை கேட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்டு மேபி மைக்கு தான் ஏதோ ஒரு தொல்லை கொடுத்துருக்கோம், ஏதாவது லூஸ் கனெக்ஷனாக இருந்திருக்கும் மேபி. சரி பண்ணிவிடுவோம். இப்போ சரி பண்ணதுனால தானே இப்போ நம்ம பேசுகிறது கேட்குது. Anandan three nine double one காணொலியில் சத்தம் சரியாக கேட்கவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம் நண்பரே, அதுதான் அந்த சிக்கல் இருந்தது. அப்புறம் வணக்கம் சொல்லியிருக்காரு. வணக்கம் ஆனந்தன், பொள்ளாச்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர், நம்முடைய பக்கத்தை தொடர்ந்து பின்பற்றி கொண்டு இருக்கக்கூடிய நண்பர். அவருக்கும் நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம். அதுக்கப்புறம் தேன்மொழி சம்பத், இனிமேல் சென்னைக்கு மழை எப்படி இருக்கும், ப்ளீஸ் கீப் it informed அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு திலீப் குமார் லைட் ட்ரெயின் அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் போட்டிருக்காரு. ஸோ அதான் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? அப்போ இந்த சர்க்குலேஷன் தான் இப்போ விலகி போணுச்சு இல்லையா, அதுதான் சும்மா இல்லாமல் ஐ மீன் மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் குறைந்த பிறகு நம்மை நோக்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது வலுக்குன்றிய நிலையில தான் வரும். ஸோ அதனால் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் ரொம்ப பெரிய அளவில் மேசிவான ரெயின்ஃபாலுக்கான வாய்ப்பு என்பது வந்து கிடையாது. அது சென்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தான் அது நீல கலரில் காமிச்சாலும் விண்ட் கன்வர்ஜென்ஸுங்கிறது எந்த இடத்துல பெர்ஃபெக்டாக இருக்குதோ அங்கே பெட்டரான ரெயின்ஃபால் வந்து கிடைக்கும். ஒருவேளை பழவேற்காடு ஏரியோ இல்லை கேளம்பாக்கமோ அது எந்த இடத்துல விண்ட் பெர்ஃபெக்டாக கன்வர்ஜ் ஆகுதோ அந்த ஏரியா ஜாகிரபிக்கலாக கொஞ்சம் எட்ஜ் இருக்கக்கூடிய ஏரியாஸ் வந்து பெனிஃபிட் வந்து அடையும். அது வந்து நீங்கள் லைட் ரெயின்னு ஒதுக்க முடியாது. இருபதுலேருந்து முப்பது மில்லிமீட்டருங்கிறது நிறைய இடங்களில் பதிவாகலாம். திடீர்னு ஒரு சில இடங்களில் எழுபதுலேருந்து எண்பது மில்லிமீட்டர் கூட போகும். ஸோ அதனால தான் நம்ம வந்து சொல்கிறோம். நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்க. நம்ம வந்து பகிர்ந்து கொண்டே தானே இருக்கிறோம் மழை வாய்ப்புகளை. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே தானே இருக்கோம். உங்களுக்கு வந்து தெரிய வந்துடும். முத்து முத்து அப்படிங்கிறவங்க வந்து, அண்ணா இந்த சுழற்சி திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு பகுதியில் கல்ராயன் பகுதியில் மழை பெய்யுமா? எங்கள் பகுதியில் போதுமான அளவிற்கு அதிகமான மழை, நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி வழிகிறது. மழை எப்பொழுது நிற்கும்? இந்த மழை இந்த சுழற்சி வந்து கல்ராயன் மலைக்கெல்லாம் பெரிய அளவிலலாம் பலன்லாம், அதாவது அதிக மழை பொழிவுலாம் கொடுக்காது. அதனால் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ அந்த பகுதிகளுக்கு இனிமேல் இந்த மாதிரி காற்று முறிவினால் மழை கிடைத்தால்தான் உண்டு. சுழற்சியின் தாக்கத்தினாலாம் பெரிய அளவிற்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. கீழே திசை காற்றின் தாக்கத்தினால கூட பெரிய அளவிற்கான மழைக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் என்பது வந்து கிடையாது. பி முத்துக்குமார், கொர கொரன்னு கேட்குது. ஆமாம், அப்படி தான் அந்த வீடியோவில் கேட்டிருக்கோம். அதுக்கு என்னுடைய வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கூடிய விரைவில் அதான் நம்ம தான் சரி பண்ணிட்டோமே, இப்போ இந்த மைக்கில் எப்படி சவுண்டு கேட்குது அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ராமசுப்பு அவரும் சொல்லியிருக்கிறார், வாய்ஸ் எக்கோ அடிக்குது, கிளியராக இல்லை ப்ரோன்னு. ஸோ நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் நான் எவ்வளோ அதை சரி செய்யலாம் முயற்சி பண்ணேன். பட் ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகலை. அதனால் அந்த காணொலியை அப்படியே விட்டுட்டேன். அண்ட் அதை மூலியமாக இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக பாஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் கே கொஞ்சம் கவனமாக ஹெட்செட் கிட்செட் மாட்டிட்டு கேட்டிங்கனாக்கா ஓரளவுக்கு கேட்டிருக்கோன்னு நினைக்கிறேன். பட் ஒரு சில விஷயங்களை அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிற்பகல் நேர காணொலியில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை வாய்ப்புகளை பிற்பகல் நேரத்தில் பகிர்ந்திருந்தேன். அப்புறம் சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை பகிர்ந்திருந்தேன். அதை தான் இங்கேயே நான் வந்து சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பாக சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் நம்ம மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அண்ட் மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொள்ளுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் பதிவு செய்ய இருக்க ஓ பதிவு செய்ய இருக்கக்கூடிய ஒவ்வொரு காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.